Hello friends, hi friends, hi சொல்லு.
Hello friends, hi friends.
இவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோட அசிஸ்டண்ட்டு, புது கெஸ்ட்டாக தான் வந்திருக்காங்க. நம்ம வீடியோ வந்து இந்த வருஷத்தில் வந்து புது புது கண்டென்ட்டு நிறையா வந்து உங்களை எப்படியெல்லாம் என்டர்டெயின் பண்ண முடியுமோ அது மாதிரி புது பரிமாணம், புது டெக்னிக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து உங்களை வந்து என்டர்டெயின் பண்ண போகிறோம். பாருங்கள், பொறுத்து சப்போர்ட் பண்ணுங்கள், பொறுத்து வீடியோலாம் பாருங்கள். பாருங்கள், புதுசாக எங்களால் முடிஞ்ச மாதிரி ஒரு செட்டப்பு, ஒரு சும்மா ஒரு ஜாலியாக ஃபன்னாக அப்படியே போட்டு வச்சுருக்குறோம். பாருங்கள் எப்படியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டுக்காரர் தான் அயராது உழைச்சி இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்காரு. அவர் தொடர்ந்து வேலை, ஆனால் ஏதோ இருக்கிற டைமில் வந்து இது பண்ணியிருக்காரு. அசிஸ்டண்ட் அதுக்குள்ளே ஏதோ ஒரு வேலையை பார்த்து விட்டாரு. அப்புறம் சொல்லு, பேசு அவங்கள்ட்ட.
Friends, hello friends, hi.
எல்லோரும் நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் நல்லா இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
தொடர்ந்து எங்கள் வீடியோவை பாருங்கள்,
தொடர்ந்து எங்கள் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்,
சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை தட்டிட்டு போங்க.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டிடுவாங்க.
Bye friends.
Bye friends.